நடிகர் ரக்சன் சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பேசியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார். அதை கேட்ட உடனே ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருந்தது. தலைவர் கூட நடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கனவு. அது ஹீரோயின்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது சக நடிகர்களாக இருந்தாலும் சரி, தலைவர் கூட நடிச்சிட்டோம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சாதனை செஞ்ச மாதிரி. அதை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ரக்சனும் அந்த பேட்டியில் அதை தான் சொன்னார். அதாவது அவர் 2 படத்தில் ஹீரோவாக கமிட் ஆகியிருக்காராம். அதுக்கப்புறமா தான் வேட்டையன் படத்தில் தலைவர் கூட நடிக்கிறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அவர் கொஞ்சம் கூட யோசிக்காமல் தலைவர் படத்தில் தான் நடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. உடனே அந்த 2 படத்தில் ஹீரோவாக நடிக்கிறதுக்கு கமிட் ஆனார்ல, அந்த படத்துக்கு வாங்கின அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டு தலைவர் படத்துக்கு எத்தனை நாள் கால் சீட் கேட்டாங்களோ எல்லாத்தையுமே ஓகே பண்ணி கொடுத்துருக்காரு. தலைவர் கூட நடிக்கிறதை விட வேறு என்ன சந்தோஷம் இருக்க முடியும் அப்படின்ட்டு ரக்சன் அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார். ரக்சன் இப்போ தான் சினிமாவில் அறிமுகமாகிறாரு, ஆங்கராக இருந்தார். ஒரு புதுமுக நடிகர் அப்படின்னாலும் ஹீரோவாக நடிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ 2 படம் அதே மாதிரி வந்திருக்கு ஹீரோவா அப்படின்னாலும் அந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணிவிட்டு தலைவர் கூட ஒரு படத்தில் நடித்தா போதும் அப்படின்னு வந்திருக்காரு அப்படின்னா உண்மையிலேயே அது கிரேட் தான். ஆனால் அவர் அந்த 2 படத்தில் ஹீரோவாக நடிக்கிறதை விட தலைவர் கூட நடித்தாருன்னா உலக ஃபேமஸ் ஆயிடுவார், அது வேறு விஷயம். இருந்தாலும் தலைவர் கூட நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹீரோ வாய்ப்பையே வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டு வந்திருக்கார்ல, அங்கே நிற்கிறாரு நம்ம ரக்சன். ஸோ கண்டிப்பாக ரக்சன் சினிமா ஃபீல்டில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு உயர்வார் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. தலைவரோட ரசிகர்கள் சார்பாக ரக்சனுக்கு வாழ்த்துக்கள்.